நியாயத்தை நோக்கிய நேர்மையான மக்களுக்கு வணக்கம். மாணவர்களின் கல்வியை பற்றி சிந்திக்காது அன்னை நிறுவனத்தை கையகப்படுத்தும் கபடதாரிகளுக்கு திடீரென புத்தனுக்கு போதி மரத்தில் ஞானம் கிடைத்தது போன்று அன்னை நிறுவனம் மாணவர்களை பகடைக்காய்களாக பயன்படுத்துகிறார்கள் என புதுக்கதை புனைந்துள்ளனர். உண்மையில் பிள்ளைகளை பகடைக்காய்களாக பயன்படுத்துபவர்கள் யார்? மாணவர்களின் கல்வியை பற்றி சிந்திக்காது கையகப்படுத்தலை மட்டுமே நோக்கமாக கொண்டிருந்தவர்களுக்கு திடீரென புத்தனைப் போன்று ஞானம் வந்துவிட்டதா? பிள்ளைகளை பகடைக்காய்களாக பயன்படுத்துபவர்கள் யார்? கடந்த வெள்ளி அன்று புத்த போதனை தமிழர் ஒருங்கிணைப்புக் குழு அலுவலகத்தில் மும்மரமாக நடைபெற்றது. வைட்வெட் வளாகத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முன்வந்தவர்கள் கனியாத கனியுடன் கூடிய சிவா கதவுகளை உடைக்கும் நிர்வாக உறுப்பினரான தயா புத்த போதனை நிகழ்வை திட்டமிட்டு ஒழுங்கமைத்தனர். உலகத் தமிழர்களின் நலனுக்காக வந்ததாக கூறும் சிலர் நோர்வேயில் வந்து முப்பது மாணவர்களின் கல்வி பற்றிய முதலைக் கண்ணீரை பொழிகின்றனர். ரொம்மன் வளாகத்தில் கல்விச் செயற்பாடுகள் அனைத்தும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு கோடை காலம் வரை பெற்றோர் பங்களிப்புடன் பாரிய வளர்ச்சியில் சென்றதை பெற்றோர் ஆகிய நாம் கண்கூடாக பார்த்து வந்துள்ளோம். தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தனது நயவஞ்சக நோக்கோடு ஒரு சில பெற்றோர்களை அழைத்து பொய்யான பல பரப்புரைகளை மேற்கொண்டது. இதன் உச்சமாக மாணவர்களை ஆர்ப்பாட்டம் எனும் போர்வையில் கல்வி நடவடிக்கைகளில் இருந்து பகிஷ்கரிப்பு நடவடிக்கைக்கு தூண்டி மாணவர்களின் கல்வியில் நஞ்சை விதைத்தது. எமது எதிர்கால சந்ததியினரின் விடிவுக்காக கழுத்தில் நஞ்சை சுமந்த வீரர்களின் கனவை கலைத்திடும் வஞ்சனைச் செயற்பாட்டைச் செய்தார்கள். திட்டமிட்டு மாணவர்களும் இளையவர்களும் இந் நயவஞ்சகத்தில் சிக்கப்பட்டார்கள். எமது தாய்நிலத்தில் நடைபெறும் அநீதிகளை தட்டிக் கேட்க வேண்டியவர்கள், குரல் கொடுக்க வேண்டியவர்களை பொய்களை எடுத்துரைத்து வஞ்சனையில் வீழ்த்தினார்கள். அப்போது இவர்களுக்கு மாணவர் கல்வி பாதிக்கப்படுவதை உணர முடியவில்லையே. தொடர்ச்சியாக மாணவர்களை கல்வியற் போட்டிகள், கலை நிகழ்வுகள், கண்காட்சிகள் என்று புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட வைத்தனர். அவர்தம் பிள்ளைகளின் கல்விச் செயற்பாட்டிற்கு மட்டும் இல்லாது ஏனைய பிள்ளைகளின் கல்விச் செயற்பாட்டிற்கும் பல இன்னல்களை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆயினும் விழித்திருந்த எம் போன்ற பெற்றோர்கள் எமது பிள்ளைகளை இச்சதி முயற்சியிலிருந்து காப்பாற்றி எடுத்துள்ளோம். அப்பொழுது இவர்கள் தமது பிள்ளைகளின் கல்விச் செயற்பாடுகள் பற்றியோ அல்லது மற்றைய பிள்ளைகளின் கல்வி பற்றியோ சிந்திக்கவில்லை. தங்களின் நிகழ்ச்சி நிரல் அடிப்படையில் அன்னை பூபதி கட்டமைப்பை உடைப்பது, பிரிப்பது, அழிப்பது, கையகப்படுத்துவது என்பதே தாரக மந்திரமாகத் தென்பட்டது.
பாரிய கொலை மிரட்டலுக்குப் பின் பெற்றோர் ஒருவர் வளாகத்தில் உள்நுழைய அன்னை பூபதி கலைக்கூடம் வழங்கிய தடை உத்தரவை பிள்ளையை வளாகத்தில் வருவதற்கான தடை உத்தரவு எனக் கூறி பெற்றோர்களை பிள்ளைகளை வகுப்பறைக்குச் செல்லாது நிறுத்தி வைத்து நயவஞ்சக போராட்டம் செய்யப்பட்டது. தமது பிள்ளைகளை மட்டுமல்ல மற்றைய பிள்ளைகளையும் தடுத்து நிறுத்தி வைப்பு போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது பிள்ளைகளின் கற்பித்தலை பற்றி சிந்திக்கவில்லை. இப்போது முதலைக் கண்ணீர். தமது நலனுக்காக தங்கள் பிள்ளைகளை மட்டுமில்லாது ஏனைய பிள்ளைகளின் நலனையும் ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒரு கதை கூறி கெடுப்பதிலும் பார்க்க நீங்கள் சென்று உங்களுக்கான பொங்கல் விழாவை கொண்டாடி எங்கள் அன்னை பூபதி கலைக்கூடத்தின் பொங்கல் விழாவை சிறப்பித்தது போல் நீங்கள் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு முதல் நீண்ட காலமாக திட்டமிட்டபடி உங்கள் வழியை பாருங்கள். நீங்கள் வேறு நாடையா, நாங்கள் வேற நாடையா, நிறைய வேறுபாடையா, நிறைய வேறுபாடையா. உங்க உண்மை முகம் தெரிஞ்சு உங்கள் சதி வேலைகளுடன் பயணித்த பலர் இன்று உங்களை விட்டு விலகியுள்ளது உங்களுக்கு தெரியும். அன்னை பூபதி நிறுவனத்தில் நம்பிக்கையும் செயற்பாட்டில் தெளிவுடனும் மாணவர் நலனுக்காக பணிபுரியும் ஒவ்வொருவரும் சுயமாக முடிவெடுக்கட்டும். ரொம்மன் வளாகத்தில் எண்பது விகிதம் உங்களுடன் தான் என்று எத்தனையோ கற்பனைக் கதைகளை புனைந்தீர்கள். அவ்வாறே ஏனைய வளாகத்திலும் உங்களுடன் நூறு விகிதம் என்று புனைக்கதைகளை கட்டுகிறீர்கள். உங்கள் மாயைகளுக்கு மாயமான்கள் அகப்படலாம், ஆனால் சுயபுத்தியுள்ள ஒருவரும் அகப்பட மாட்டார்கள். அவ்வாறான மாயமான்கள் நிறுவனத்தில் இருந்தென்ன, இல்லாவிடின் என்ன? மக்களே அவதானம். இவர்கள் மீண்டும் பிள்ளைகளை வைத்து இரக்கம் தேடுகின்றார்கள். இந்த கயவர்கள்தான் உண்மையில் பிள்ளைகளை பகடைக்காய்களாக பயன்படுத்துகின்றார்கள். அன்னை பூபதி நியாயமாக தங்கள் அங்கத்தவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தகவல் வழங்கியுள்ளார்கள். இவர்களின் பிள்ளைகளுக்காக இவர்களுக்கு சிந்தித்து திருந்துவதற்கான கால அவகாசம் வழங்கியுள்ளார்கள். இனியும் இவர்கள் திருந்தப் போவதாக இல்லை என்பது எமக்கும் திட்டத் தெளிவாக விளங்குகின்றது. நாம் சிந்தித்துச் செயற்படுவோம் மக்களே. வாய்மையே வெல்லும். நேர்மையுடன் நியாயத்தை நோக்கிய குழு.